வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த மதுரையுடைய வரலாற்றுல வந்து முக்கியமான ஒரு நபர் ஒருத்தர் இருக்கார். கான் சாஹேப் அப்படின்னு சொல்லி அவருக்கு பல பேர் உண்டு. அவருக்கு வந்து கான் சாஹேப் அப்படிங்கிறது வந்து அறியப்பட்ட ஒரு பெயர். மருதநாயகம் என்கிற கான் சாஹேப். அவர் மருதநாயகம் ஒரு இந்துவா பிறந்து அதுக்கப்புறம் முஸ்லீமா மாறினவர். கமல்ஹாசன் கூட அதை பற்றி ஒரு படம் எடுக்கிற முயற்சி பண்ணார். ஒரு அற்புதமான கதையா வந்திருக்க முடியும் அந்த கதை வந்து. கமல்ஹாசன் is a நேக், அதாவது இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு மனிதருடைய வரலாற்றை வந்து படிச்சு தெரிஞ்சு அதை படம் எடுக்கணும்னு நினைக்கிறதுக்கே நுண்ணறிவு ரொம்ப வேணும். அது மாதிரி அவர் முயற்சி பண்ணாரு. எலிசபெத் ராணி கூட இங்கே வந்திருந்த போது, இந்தியாவுக்கு வந்திருந்த போது மெட்ராஸில் வந்து சென்னையில் வந்து அந்த இனாகரல் ஃபங்க்ஷனில் வந்து அட்டன் பண்ணாங்க. ஆனால் எந்த காரணத்திலும் அது ரொம்ப பொருட்செலவு உள்ள ஒரு படம். இப்போ பொன்னியின் செல்வன் எடுத்தாங்களே அது மாதிரி அது நடக்கலை அப்படிங்கிறது கொஞ்சம் துரதிருஷ்டமான ஒரு விஷயம். அதை படம் எடுத்திருந்தா பணம் யாராவது கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் படம் எடுக்கிற அதை வந்து உண்மையான வரலாற்றை போதுமான அளவுக்கு பிரதிபலித்து சினிமாவுக்கு தேர்ந்த சில நுணுக்கங்களையும் சேர்த்து படம் எடுத்திருப்பது என்பது கமலஹாசன் ஒருவரால் மட்டும்தான் முடிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்ப இந்த கான் சாஹிப்புக்கு இன்னொரு எத்தனை பேர்லாம் இருக்குன்னா, நெல்லூர் சுபேதார், ஈசப், யூசுப், யூசுப் கான், முகமது யூசுப், கான் சாஹிப், குமந்தான். குமந்தான் கூட ஒரு பேர் உண்டு. ஏன் இந்த மாதிரிலாம் பேர் வந்தது அப்படின்னு பின்னாடி வந்து பார்ப்போம். இந்த நாயக்கர் ஆட்சியில வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட்டு அவங்க வந்து இவர் ஆற்காடு நவாபுடைய உதவியை தேடி சண்டை போட்டு இது மாதிரி ஒரு மதுரையில வந்து ஒரு நிச்சயமற்ற ஒரு சிரமற்ற நிலை இருந்தது. பிரிட்டிஷ்காரங்க வந்து தேவர் கெட்டிங் டயர்ட். அவங்க வந்து ஆட்சி புரியறதுக்கு வரல, அவங்க இங்க வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு வந்தாங்க. அது ஆட்சி நல்லா சிரமமா இருந்ததுன்னா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்ததுன்னா அவங்களுடைய வணிக கொள்ளைக்கு வந்து அது உதவி புரியுங்கிறதுனால இங்க ஒரு அமைதி நிலவணும்னு சொல்லி நினைச்சாங்க. அப்ப இந்த பாளையக்காரர்கள் மத்தியில உள்ள அமைதி இன்மையை போக்குறதுக்கு வந்து இந்த கான் சாஹிப்பை பிடிச்சாங்க. இவர் யாரு? 1725 ராமநாதபுரம் மாவட்டத்துல பனையூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு இந்த மருதநாயகம். அந்த குடும்பமே வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிடுச்சு. அதனால இவரும் வந்து கான் சாஹேப் அப்படிங்கிற பேர்ல சின்ன வயசுலேயே வந்து பாண்டிச்சேரி போனார். இவர் ரொம்ப கெட்டிக்காரராக இருந்தார். பாண்டிச்சேரியில் வந்து கவர்னர் வீட்டில் வந்து வேலை பார்த்தார். அப்போ அந்த கவர்னர் பேர் வந்து மான்சர் காக்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தஞ்சாவூருக்கு போய் கும்பினி படை, கம்பெனிங்கிறத நம்ம கும்பினி, அது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதை வந்து கும்பினி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கும்பினி படையில் வந்து வீரனா வந்து சேர்ந்தார். அங்கே கல்வியும் படித்தார். கல்வி என்னென்ன படித்தார்? தமிழ், பிரெஞ்சு, போர்ச்சுகீஸ், இங்கிலீஷ், உருது அப்படின்னு பல மொழிகள் வந்து அவர் படித்தார். அதுக்கப்புறம் கும்பினியார் வந்து அவரை நெல்லூருக்கு மாற்றினாங்க. ஆந்திராவில் உள்ள நெல்லூருக்கு மாற்றினாங்க. அங்கேயே ரொம்ப குறுகின காலத்தில் ஹவில்தார் ஆனாரு. அடுத்து வந்து சுபேதாரா வந்து பதவி உயர்வு வந்து பெற்றார். அந்த ஆற்காட்டு நவாப் பதவிக்கு ஒரு சண்டை வந்துச்சு, யார் ஆற்காட்டு நவாபா இருக்குதுன்னு. அப்போ எங்கேயோ இருந்து வந்த வெள்ளைக்காரங்க இங்கே வந்து டிசைட் பண்ணாங்க யார் நவாபா இருப்பார் அப்படின்னு சொல்லி.
இந்த அவர் பேர் வந்து முகம்மது அலி வாலஜா, அவர் வந்து ஆற்காடு நவாபா வந்து இவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. அதுக்கு கைமாற அவர் என்ன பண்ணாரு, மதுரையிலையும் திருநெல்வேலியிலையும் வரி வசூலிக்கிற உரிமையை நீங்க வச்சுக்கோங்க. பாருங்க, யாரோ ஒருத்தங்க எல்லாருமே எங்கெங்க இருந்தோ வந்தவங்க இந்த நாட்டு மக்கள்கிட்ட வரி வசூலிக்கிற உரிமையை இவங்க தீர்மானம் பண்றாங்க, இவங்க இன்னொருத்தருக்கு தார வார்த்தை கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்துல பல பகுதிகளில் இது மாதிரி நடந்திருக்கு, இங்கேயும் அது மாதிரி நடந்தது. அப்ப ஆற்காட்டு நவாபு விஷயத்துல நடந்த சண்டையில இந்த இவர் வந்து கான் சாஹேப் வந்து இவருடைய திறமையை பார்த்துட்டு யூசுப் அப்படின்னு நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ராபர்ட் கிளைவ் வந்து இவருக்கு இங்கிலீஷ் போர் திறமைகள்லாம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப ஸ்ட்ரிங்கர் லாரன்ஸ் அப்படிங்கிற வந்து யூசுப் கான், அந்நேரம் அவருக்கு பேர் யூசுப் கான், அவருக்கு இந்த மாதிரி பயிற்சி எல்லாம் கொடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு தங்க பதக்கமும் வழங்கி அவருடைய திறமையை பார்த்து கான் சாஹேப் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்தார். அப்போ அதுல இருந்து அவரை வந்து கமாண்டோ கான் சாஹேப் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இப்ப கமாண்டோங்கிறத தான் தமிழ்ல வந்து குமந்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரெஞ்சு படைகள் வந்து சென்னையை முற்றுகையிட்டுச்சு. உடனே இவரை தான் அனுப்புனாங்க. அப்போ எதிர்பாராத நேரத்தில் தன்னுடைய கொரில்லா தாக்குதல்னால அவர் பிரெஞ்சு படைகளை வந்து முறியடிச்சிட்டார். இதனால அவருக்கு பயங்கரமான புகழ் வந்தது. அப்போ 1737 சென்னையுடைய கவர்னராக இருந்த ஜார்ஜ் ஃபிகட் அப்படிங்கிறவரு கான் சாஹிப்பை மதுரையுடைய கவர்னரா வந்து அப்பாயிண்ட் பண்ணார். இதுக்கப்புறம் கான் சாஹிப் செய்த செயல்கள் மிக மிக சிறந்த செயல்கள். அவர் மதுரையில வந்து என்ன பண்ணாரு, கோயில் குளங்கள் ஏரிகளை எல்லாம் புனரமைச்சார். இந்து கோயில்களுக்கு ரொம்ப நிபந்தனை கொடுத்தாரு. இந்த நெய்தல் தொழில் இருக்கு, நம்ம நெசவு தொழில், அவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அவங்களுக்கு வந்து லோன் கொடுத்தாரு. மக்கள் வந்து மன்னன்ட்டு போகணும் நிலைமையை மாறி மன்னன் மக்கள்கிட்ட போறதுன்னு சொல்லி இவர் நேரடியாக வந்து மக்கள்கிட்ட போய் அவங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர்னால அந்த சாதாரண குடும்பத்துடைய வலிகள் துயரங்கள் வந்து அவருக்கு ரொம்ப எளிதாக தெரிஞ்சிருந்தது ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஆனா இதனால என்ன ஆச்சுன்னா, ஆற்காடு நவாபு இவருடைய புகழை பார்த்து பயந்தது மட்டும் இல்ல, இங்கிலீஷ்காரங்களும் இவருடைய புகழை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, நீ வா, உன்னைய ட்ரை பண்ணணும், நீ வந்து ராஜ துரோகம் பண்றேன்னு சொன்னாங்க. உடனே இவர் என்ன பண்ணாரு, அது வரைக்கும் மதுரையுடைய கவர்னராக இருந்தவர் நான் தான் மதுரை சுல்தான் சொல்லி பிரகடனப்படுத்திட்டார். அதுக்கப்புறம் உடனே கும்பினி வந்து அங்கிருந்து படை அனுப்புனாங்க. அந்த படை பயங்கரமான தோல்வி, இவருக்கு எதிர்த்து நடந்த சண்டையில பயங்கரமான தோல்வி அடைஞ்சது. உடனே அடிஷனல் ஃபோர்ஸஸ் வந்து அனுப்புனாங்க. அனுப்பி கடைசியில் அவரை வந்து ஒரு இடத்துல வந்து தூக்கில வந்து போட்டாங்க. ஆனா தூக்கில போட்டதுக்கு அப்புறம் இவர் ஒரு இடத்துல புதைச்சா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிரும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. எப்படி பஞ்சாப்ல வந்து பகவத் சிங்கை வந்து தூக்கிலிட்டதுக்கு அப்புறம் அந்த உடம்பை வெளியில கொண்டு வந்தா பெரிய புரட்சி வந்துரும்னு சொல்லி இவங்க பயந்தாங்களோ வெள்ளைக்காரங்க. அதனால அந்த உடம்பே வந்து வெளியில கொண்டு வரலன்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கேயே பின்னாடி கூடி போய் அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு. அதே மாதிரி இவரோட தலையை கான் சாஹிபுடைய தலையை வந்து திருச்சிக்கு அனுப்பி, கைகளை வந்து பாளையங்கோட்டைக்கும், கால்களை வந்து தஞ்சாவூருக்கும் திருவிதாங்கூருக்கும் அனுப்பி வச்சுட்டு அவரோட உடம்பை மட்டும் சம்மட்டிபுரம்ங்கிற இடத்துல தூக்கில போட்டாங்களே, அந்த இடத்துல வந்து புதைச்சி வச்சாங்க. அதுக்கப்புறம் 40 வருஷத்துக்கு அப்புறம் 1808 அந்த சம்மட்டிபுரத்துல ஒரு தர்கா ஒன்று அவருடைய பேர்ல ஷேக் இமாம் அப்படின்னு அவர் எழுப்பினாரு. அது இன்னைக்கு வரைக்கும் கான் சாஹிப் பள்ளிவாசல் அப்படின்னு அறியப்பட்டு அங்க தொழுகையெல்லாம் நடக்குது. இந்த மதுரையில வந்து தெற்கு மாசி வீதி, தெற்கு ஆவணி மூல வீதி, இந்த ரெண்டையும் இணைக்கிற தெருவுக்கு கான்சா மேட்டு தெரு அப்படின்னு இன்னைக்கு பேரு. அது ஏன் அந்த மேடாச்சுன்னா, அவர் இருந்த இடத்த தரமட்டம் ஆக்கிட்டாங்க அரண்மனையை. அதனால வந்து அது வந்து கான்சா மேடுன்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் கான்சா மேட்டு தெரு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பேர் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் வத்ராப்பு பக்கத்தில் உள்ள ஊருக்கு பேர் வந்து கான்சாபுரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர் பேர் இருக்கு. அந்த நெற்கட்டான் சேவலுக்கு தென்புறத்துல ஒரு பெரிய மேடு இருக்கு. அந்த இடத்த வந்து கான்சா மேடு அப்படின்னு மக்கள் வந்து அழைக்கிறாங்க. அது வந்து வீராணம் ஏரியிலிருந்து பாசனத்திற்காக வெட்டப்பட்ட இடம். அவர் பெயரால் வந்து கான் சாஹிப் வாய்க்கால் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் கான் சாஹிப் அவர் மற்றவங்க வந்தாங்க. அந்த சரித்திரத்தெல்லாம் பிறகு பார்ப்போம். எனக்கு வந்து இந்த மருதநாயகம் என்கிற கான் சாஹிப்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், every challenge is an opportunity in life. எந்த ஒரு தடங்களுமே முன்னேற்ற படிகளாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு நம்பினவர். அதுக்கப்புறம் தனக்கு ஒரு பெரிய பதவி கிடைச்ச போது அந்த பதவி மூலம் மக்களுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அந்த நன்மைகள் செஞ்சாரு. அதுதான் அவருக்கு இடைஞ்சலா வந்துருச்சு. அதனால புகழ் வந்தது. புகழ் வந்ததுனால மற்றவர்கள் பொறாமை வந்தது. பொறாமை வந்ததுனால அவர் வந்து வீழ்ந்து விட்டார். சரித்திரத்தில் எத்தனையோ பேர், வீரபாண்டிய கட்டுபொம்மன் வீழ்ந்து விட்டார், இவர் பூலித்தேவன் வீழ்ந்து விட்டார், இது மாதிரி எத்தனையோ பேர் வீழ்ந்து பெற்றிருக்காங்க. அது மாதிரி கான்சாஹிப், மருதநாயகம் என்கிற கான்சாஹிபும் அது மாதிரி வீழ்ந்து விட்டார். ஒரு மாவீரன் என்று அழைப்பதற்கு எல்லா விதமான தகுதிகளும் பெற்ற மருதநாயகம் என்ற கான்சாஹிப் நிச்சயமாக நம்முடைய குலத்திற்கு, நம்முடைய தமிழருக்கு பெருமை தேடி சேர்த்தவர் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை என்பதை சொல்லி இந்த நாளை முடித்துக் கொள்வோம். இனியும் தொடர்வோம். வணக்கம்.